எங்க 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 மத்தளக்காரு மாமா,
ஓய் ஓ என்னமோ
போ மத்தளக்காரு ஜெயிக்கோட்டை.
ஏய் யாரை பார்த்து ஜெயிக்க
என்னது?
ஏன் முத்து கலாட்டம் ரெண்டு மூணு இருக்குது அர்றா.
ரெண்டு மூணா?
அப்படியா?
ஆ
ஆமா.
எங்க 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 என் பரமேச மாமா,
ஐயா ஏப்பா
அப்பா உனக்கு தாண்டா
அட இதுல ஜாவு பையா.
ஏப்பா சடாங்க யாரு நேரத்து என்ன வாக்காடிக்குது?
ஏங்க ஏங்க அண்ணா ஏய்
ஏய்
ஏய் ஏய்
கூட
யோகண்டா, யோகா அடிக்குதுன்னு
யோகம் யோகம். ஏமா ஏமா என்னம்மா?
ஏங்க இந்த ஊருக்கு
ஆ ஆ
ஒரு சோடு
அப்படி கண்ணை குத்து முந்தாள்
யா செ செவனேன்னு வந்துக்கிறேன். ஏன் அப்படி என்ன பண்றேன்? ஏமா ஆ ஆ
அதனடி இந்த ஊருக்கு இன்னைக்கே தான் புதுசா அதிர்தான் வந்திருக்கிறேன்.
ஏன்னா கோமால்னா என்னண்ணா காலுது?
சீமன் பேர் நாட்டம்.
ஏமா அப்படி
நான் இதுக்கு முன்னே இந்த ஊர் பக்கம் வந்ததே இல்லைங்க.
என்ன சொல்ற?
ஆமா, உங்க சந்தேகம் வேணா கேட்டு பாருங்க.
சரி. ஆ
ஏ ஐயா, என்ன இதுக்கு முன்னே இந்த ஊர்ல யாருன்னா பாத்துக்கிறீங்களா? அட வாயை திறந்து சொல்லுங்களேன் சக்காலத்தீங்களா?
யாரும் பா
அறா
இல்ல, யார் யாரும் பார்க்கல. அந்த பையன் பார்த்தானா பாரு.
நான் இன்னைக்கே தான் புதுசா வந்திருக்கிறேன் நானு.
சரி சரிம்மா.
ஆமா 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 ஆமா.
ஆமா, இப்படி நான் ஓடாடி வந்திருக்கிறேனே, நான் யாருக்கிட்ட தாங்க போகட்டா?
ஆ ஆ சரி.
நம்ம கோயிலு பூஜாரி கிட்ட போமா.
டேய் டேய்
ஐயா,
எல்லாம் கேமரா இருக்கு, அவர்கிட்ட போ.
ஏமா உன்கிட்ட பேசுறதுக்கு ஆள் வேணும்.
எங்க இப்பேற்பட்ட ஊர் சனத்துல
ஆமா
ஆ ஆ ஆ
என்கிட்ட பேசுறதுக்கு ஒரே ஒரு குஞ்சான குஞ்சம் கூட காணுமேங்க.
ஏமா ஏண்ணா?
கண்ணி, உனக்கு தான் உனக்கு தான் அந்த குஞ்சு ஒரே குஞ்சு கூட காணும். இங்க இருக்குது பூராமே கெளுத்து குஞ்சு தான், அங்க இருக்குது பூரா பிஞ்சு குஞ்சு, அதுவும் பருவத்துக்கு வரல. இங்க ரெண்டு மூணு குஞ்சு இருக்குது, உனக்கு எந்த குஞ்சு வேணுமோ புடிச்சிக்கா.
ஏய் அப்படி இல்லை. ஏமா பேசுறதுக்கு ஆள் வேணும்.
என்கிட்ட பேசுறதுக்கு நல்லா லட்சணமா அழகா தெளிவா பேசுற மாதிரி ஒரு ஆளு வேணுங்க.
அப்படியா?
ஆமா சரி.
நம்ம கொங்கனாபுரம் இதுல கொங்கனாபுரம் சந்தையில மா வியாபாரி கூட்டியாந்துக்கிறேன்.
ஆஹா, அப்படியா? ஆயா வியாபாரியா?
ஆமா,
என்னங்க வியாபாரி? தங்கமா வெள்ளியா?
அப்படி ஆ அப்படி
அதுக்கெல்லாம் அந்த ஆளு சரிப்பட்டு வர மாட்டா. அப்படி மத்த வியாபாரிமா.
மத்து வியாபாரியா?
ஆ ஆ
எங்க எத்தனை மத்து கொண்டுட்டு வந்தாரு, எத்தனை வித்து இருக்குது, என்ன மீதி எத்தனை இருக்குது?
நூறு மத்து கொண்டாந்தா அப்படி தொண்ணூத்தொன்பது மத்து வித்தாச்சு.
ஓஹோ சரி.
இன்னும் ஒரே மத்து வச்சு நின்றுட்டு இருக்கிற அப்படி.
ஏங்க அது யாரும் வாங்குறதுக்கு ஆள் இல்லையா?
ஆமா, அதனால தான் கூட்டியாந்துக்கிறேன்.
ஏன் என்ன காரணம், ஏன் வாங்கல?
அது கொஞ்சம் சொத்த மத்துமா.
ஏய், நடுவுல சின்னதா ஒரு ஓட்டம் வந்து போச்சு.
ஆ
அது வெயில் நேரம் இல்லையா, கத்திரி சுத்துற வெயில், அதனால ஒரு சின்ன ஓட்டம் வந்து போச்சு.
ஆமா, வெயில் நேரத்துக்கு. ஆ சரி.
ஆனா எந்த பருப்போ போட்டுக்கா, நல்ல கொள்ளு கொள்ளு பருப்புனா நல்லா மெய்யா இருக்குது.
ஆ எந்த பருப்புனாலும் என்ன சொல்ற? ஆ ஏமா அவர்கிட்ட போய் பேசு.
ஏங்க நல்லா பேசுவாங்களா?
ஆ அருமையான குணமா பாடல் பாடுவா அப்படி
குணமெல்லாம் எப்படிங்க? அப்படியா ஆயா, என்னங்க
ஆ
அப்படியே சண்டாளா.
சொல்றீங்க?
ஆ
அப்படியா?
ஆ ஆ போமா.
சரி நான் போய் பாக்கட்டா? எங்க சைக்கோட்ட
போலாமா?
எங்க போலாம்?
இல்ல போய் பாருங்க.
பேசுறது பேசுறது.
உங்க நம்பிதான் போறேன்னு அனுப்ப.
போங்க, என்னை நம்பி போ.
சரி, எப்படி இப்படியா?
மேலும் மேலும் முன்னேறிக்கு போ. வபத்துல வபத்துல.
அதுக்கு தான் நீ தெரியற.
ஆ போமா போமா.
சரி போய் பாக்குறேங்க.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா.
ஏமா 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 என்ன ஏன் என்னாச்சு? ஏமா தங்கம்? ஐயோ ஏமா ஏமா
அழுவாத, தண்ணி வேஸ்ட் பண்ணாத.
ஏன்னா அண்ணா, உங்க பேச்ச நம்பி போனா
ஏமா சரி,
ஐயோ எனக்கு எனக்கு
இல்ல இல்ல நோக்காட உனக்கு நோக்காட வந்துச்சு.
என்ன உனக்கு கேடு? என்னாச்சு? ஏ ஏ ஏ சொல்லுமா என்னாச்சு?
ஏன்னா அண்ணா, இப்படியே இந்த வழியா போனா ஐயோ எனக்கு
ஆ சரி.
ஏய்
டேய் டேய் என்ன
எனக்கு
என்ன உனக்கு நோக்காடு?
உனக்கு வேணும்?
ஐயோ அண்ணா,
ஆ ஆ
மறுபடியும்
அடியில என்னமோ கை சோட்டு குச்ச வச்சுட்டு குத்துறானா அண்ணா?
என்ன கை சோட்டு வச்சு குத்துறானா? ஏடா டேய் தாயலி, எடுத்து போறா எடுத்து போறா எடுத்து போறா குச்ச.
ஆமாண்ணா.
தம்பி, அது குத்துலடா.
ஆ ஆ சரி சரி.
கரும்பு ஒண்ணு வாங்கி தின்னேன். அரை அடி கரும்பு நின்று போச்சு. அது ஜோப்பல வச்சிருந்தேன்.
ஆ ஆ
அந்த கரும்பு லேசா டச் ஆயிடுச்சு.
என்ன வெட்டி எடுத்துவிட?
ஆ அவ்வளோ அருமையாக தான் இருக்கும்.
யா
வெட்டி எடுத்து செத்து போயிருங்கிற கரும்புன்றா. அதெல்லாம் தம்பி, என் தம்பிட அதெல்லாம் வெட்டக்கூடாது.
சரி சரி, உன் தம்பி.
அப்படியே கூட போகணும், ஒத்து போகணும்.
சரி, பாப்பால பார்த்து நல்லா இருந்துச்சு.
ஆமா
அம்மா
ஆ
ஏங்க, ஒரு பொண்ணுன்னு வந்தா இப்படித்தான் மேல ஏறிட்டு வருவீங்களா இல்ல நல்லா ரசிச்சு கிசிச்சு பாடுவீங்களா?
சரி இருந்தாலும் இல்ல இல்லம்மா, இந்த பக்கம் பலு பொடிச்சு போச்சு, இங்க வந்து வந்து இங்க இந்த பலு போச்சு, கட்டி பிடிச்சு விட்டேன்.
ஓ, லைட் மேல ஏறிடுறவனு.
ஆ கரண்ட் பிடித்து விடும்.
அப்படியா? ஏங்க, ஏதோ பாட்டுலாம் பாடுவீங்கன்னு சொன்னாங்க.
அப்படியா?
ஆமா.
இருந்தாலும் பாட்டு பாடலாம்ல. மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன், மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன், மங்கை என்னோ ராசாத்திக்கு நானே.
ஓஹோ, நானு
இது ஒரு சீராட்டம்மா, ஓ உன்னை எண்ணி தாளாட்டம்மா. மகளோ மகனோ பிறக்கும் என் வீடு நலமாக,
அப்படி அப்படி நல்லா பாடுறாமா.
ஆஹா.
மடியில் தவழும் குருவும் என் பாட்டில் ஒருவாகும். இது ஒரு சீராட்டம்மா, ஓ உன்னை எண்ணி தாளாட்டம்மா. மலர் கொடுத்தேன் உந்தனுக்கு புள்ள கொடுத்தேன்.
ஏய்,
என்ன
இல்ல பணம் காசு புல்லா, பணம் காசு புல்லா கொடுத்தேன்
அப்படி
இங்க பாருங்க, எனக்கு இந்த மாதிரி பழசெல்லாம் பிடிக்காது.
அம்மா.
எனக்கு இந்த கானா பாட்டுனா ரொம்ப பிடிக்கும்.
இல்ல காணாம பாட்டு முடியாதான், நாட்டுப்புற காண பாட்டு.
சரி அம்மா, இந்த நாளைக்கு பேசிக்கலாம். இந்த வேசை விட அதிகமா தமாசு பண்ணக்கூடாது, கெட்ட பேசி பேசக்கூடாது, சரியா?
இங்க பாரு, அதெல்லாம் இல்ல, பாட்டு விட்டு போயிடும். அதனால நான் என்ன சொல்றேன் அதை ஓ மட்டும் கட்டிட்டு வா.
ஆமாம்மா, போனால் போகட்டா, நாமளே பேச.
அம்மா சரி.